ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பார்த்திங்கன்னா ஜேடர்பாளையம் டேம்க்கு வந்துட்டு போயிருந்தோங்க. அங்கே வந்துட்டு என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. போனதே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி போல் தான் வந்தோம். அஞ்சே முக்காலோட பார்த்திங்கன்னா டேம் வந்துட்டு க்ளோஸு. என்னடா இவங்க இப்படி போயிருக்காங்களேன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கே அப்படி தாங்க இருந்துச்சு. சடனாக பிளான் பண்ணி கிளம்புனோம். அண்டு போன உடனே சில்லி மீன் ரோஸ்ட் வந்துட்டு சொல்லலான்னு சொன்னோம், போனோங்க. அவங்க வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க. அரை மணி நேரம் நின்று வாங்கிட்டு போய் நம்ம உள்ளே உட்காந்து சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக டேம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம செய்ய சொல்லி ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டோங்க. போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாண்டோம். நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என் பையனை பார்த்திங்கன்னா கைக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு வளர்த்துவேங்க. என்னை விட்டு எங்கேயுமே போக விட மாட்டேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் பக்கத்தில் போனாவே அம்மா நீ போம்மா நான் தனியாக விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. பாருங்கள், இப்படி வந்துட்டு சர்க்கஸ் விட்றேன். எனக்கு பார்க்கும்போதே பயமாக இருக்குது. அண்டு இப்போ பார்த்திங்கன்னா வீடியோ எடுமா வீடியோ எடுமான்னு சொல்லி அவனை வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்லிகிட்டு இருந்தான். அவன் சர்க்கஸ் விட்டதை பார்த்து எங்களுக்கும் சர்க்கஸ் விட ஆசை வந்துச்சு. அதனால் நாங்களும் ஜோடியாக வந்துட்டு சர்க்கஸ் விடலான்னு சொல்லி கொஞ்சம் பயம் இருந்துச்சு. இருந்தாலும் பயத்தை எல்லாமே பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு வந்து சர்க்கஸ் விட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் விடுறதை பார்த்துட்டு குட்டி மயிலும் வந்துட்டு நானும் வரேம்மா நானும் வரேம்மான்னா நாங்கள் ரெண்டு பேரும் விடலாம்னு சொன்னால் அவனுக்கு வந்துட்டு பயம் இல்லைங்க. எனக்கு வந்துட்டு போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் சர்க்கஸ்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, அதனால பயம் இருந்துச்சுங்க. நம்ம குட்டி மயில் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். இந்த மாதிரி குழந்தைங்கள வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு டைம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது வெளியில் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க, நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேங்க. அண்டு நம்ம குட்டி மயில் வந்துட்டு சர்க்கஸை விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. வரும்போதே பார்த்திங்கன்னா கடையில் சில்லியும் நாங்கள் சில்லி வாங்கினோம், நம்மால் சில்லி சாப்பிட மாட்டான். என்னடா வேணும்னு சொல்லி கேட்கும்போது பானிபூரி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அவனுக்கு பானிபூரி வாங்கிட்டு வந்திருந்தோம். அண்டு நாங்கள் சர்க்கஸ் விளையாண்டு முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா டைம் அஞ்சரைக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து கிளம்புங்கன்னு சொல்லி விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு சில்லி எடுத்து வச்சோம். லைட்டாக சூடு ஆறுன மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சாப்பிட்டோங்க. சில்லியும் வந்துட்டு பானிபூரியும் சாப்பிட்டாச்சு. நம்ம ஆள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜே சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அவன் வேலையை வந்துட்டு பானிபூரி வந்துட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சில்லி வந்துட்டு சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அங்கே இருந்த வார்டன் வார்டனும் வாட்ச்மேனும் யாரோ அங்கே இருந்தவங்க டிக்கெட் கொடுக்குறவங்க பார்த்திங்கன்னா கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி குப்பைல்லாம் எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதோ இருந்தது. நாங்கள் சின்ன பிள்ளையா வரும்போது இந்த மாதிரி தான் பொம்மைக்குள்ளே தான் டஸ்ட்பின் இருந்துச்சுங்க. அதனால் நாங்கள் அங்கே போனோம். பட் இப்போ பார்த்திங்கன்னா அது டிஸ் டஸ்ட்பின்னாக இல்லை, சும்மா ட்ரம்ஸ் மாதிரி தான் இருந்தது. பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதனால் திரும்பி வந்துட்டோங்க. நம்ம குட்டி மேல் நார்மலாக வந்துட்டு நடந்து வந்தால் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இது மேலே தான் இறங்கி நடந்து ஏறி நடந்து வருவேன்னு சொல்லி நடந்து வந்துட்டு இருந்தான். அங்கே இருந்தவங்கெல்லாம் கடுப்பாயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எப்படா இவனுங்க கிளம்புவாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் மீன் ரோஸ்ட் ஆர்டர் கொடுத்துருந்தோம் இல்லைங்க, அங்கேயும் போயிட்டு சாப்பிட்டு வரப்போ டீ குடிக்கலாம்னு சொல்லி போனோம். எல்லோரும் அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஒரு பேக்கரிக்கு போனோம். அங்கே நாங்கள் போன நேரமோ என்னமோ தெரியலங்க, அங்கே ஐஸ்கிரீம் ஒன்றுமே இல்லை. இருந்தது ரெண்டோ மூணோ தான் இருந்துச்சு.
அதில் வந்துட்டு எனக்கு இந்த ஃப்ளேவர் வேணாம், உனக்கு அந்த ஃப்ளேவர் வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடித்தடியாக இருந்துச்சு. சரி ஏதோ ஒன்று முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த கடையை விட்டு நாங்கள் கிளம்புறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டோம். கடைக்காரன் வந்து கண்டிப்பாக கேவலமாக திட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ட் பக்கத்தில் இருந்த மளிகை கடைக்கு போனோம். ஐஸ்கிரீம் நல்லா டப்பா டப்பாவாக இருந்துச்சு. அது வேணுமா இது வேணுமான்னு சொல்லி ஒரு வழியாக போராடி வந்துட்டு ஆளுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர் வந்துட்டு எடுத்துட்டோங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வந்துட்டு எடுத்தோம். இதில் என்ன ட்விஸ்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆள் வீட்டுக்கு போனது எல்லாமே எனக்கு தான் வேணும், உங்களுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஒரு வழியாக அவங்ககிட்டருந்து பிடுங்கி நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.